Welcome to Suganspot. First time நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வின்டரும் கிறிஸ்மஸ் சீசனுக்கு சில ஆஃபர் இருக்குது, வாங்க பார்க்கலாம். தலையில் மாட்டுற குல்லா கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும். இது எல்லாமே நார்மல் கிட்ஸுக்கு மாட்டுறது, ரோப்பு வச்சுருக்கு. இது எல்லாமே தேர்ட்டி டூ ருபீஸ் தான். நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி, ஏர் மட்டும் போகாத மாதிரி இயருக்கு வைக்கக்கூடிய இயர் கேப்பு. இது எல்லாமே ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் அந்த ரேஞ்சில் இருக்குது. ட்ராவல் டைம் எல்லாருக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி பஸ்ஸில் அந்த மாதிரிலாம் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா இதை தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சின்ன சைஸ்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு, கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுல ஒன் ஃபார்ட்டி ருபீஸ். இது ரோப் இல்லாமல் குல்லா ஃபுல்லாக இயரோடையே கவர் பண்ணிக்கிற மாதிரி. இதெல்லாம் நைன்ட்டி ருபீஸ், எயிட்டி ருபீஸ் அந்த ரேஞ்சில் இருக்குது. நல்லா உள்ளே ஃபுல்லாக உள்ளன் கிளாத் வச்சுருக்கு. இதுலேயும் பெரிய சைஸ்லேருந்து ஸ்மால் சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே கலர் கலராக நிறைய வெரைட்டியான கலர்ஸில் இருக்குது. கிச்சன் சில்ட்ரன்ஸ்க்கெலாம் லன்ச்சு டவல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஈச் டென் ருபீஸ் தான். செட்டாக வச்சுருந்தாங்க. மூணு செட்டு இருக்கும். அது எல்லாமே தேர்ட்டி ருபீஸ். உள்ளன் டவல்ஸுன்னு சொல்லுவோம். ஹேண்ட் கர்ச்சீப்ஸு இந்த இது எல்லாமே வந்து செட் ஆஃப் த்ரீ, ஒரு செட்டில் த்ரீ இருக்கும், ஃபார்ட்டி ருபீஸ். இந்த மாதிரி சிங்கிள் ஹேண்ட் டவல்ஸ், இது ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி டவல், இது எல்லாமே டுவெண்ட்டி சிக்ஸ் ருபீஸ். இந்த மாதிரி இருக்க ஹேண்ட் டவல்ஸ் எல்லாமே வாட்டரை சீக்கிரமாக நல்லாவே அப்சர்வ் பண்ணும். எல்லாமே தேர்ட்டி ருபீஸ் தான். கிறிஸ்மஸ்க்கு கேக்கு ட்ரே நிறைய ஆஃபரில் இருக்குது. நான்ஸ்டிக்கில் இருக்குது, இன்டாலியம் இதுலேயும் இருக்குது. நிறைய டிசைன்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். Bread, bun, small size cup cake, நிறைய டிசைன்ஸ் கேக் பண்ணுறதுக்கு நான்ஸ்டிக்கில் நிறைய டிசைன்ஸ் கலர்ஸில் இருக்குது. மஷ்ரூம், ஃப்ளவர்ஸ், பிளேட் அந்த மாதிரி டிசைன்ஸில் எல்லாம் இருக்குது. ஸ்டார் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா eighty six rupees. Plastic paper use and throw cup அந்த மாதிரி மாடலில் இருக்கும். இந்த சர்விங் பண்ணுவோம் இல்லையா பார்ட்டிக்கு, அதெல்லாம் அதெல்லாம் செட்டு செட்டாக நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. டூ ஃபிஃப்டி தான். நிறைய square, heart shape, rectangle shape அந்த மாதிரி நிறைய ஷேப்ஸில் இருக்குது. இந்த மாதிரி கப் கேக்கு பேக் பண்ணுற மாதிரி இருக்குது. அதெல்லாம் வந்து டூ ஃபிஃப்டி தான். கலரிங் கப் கேக்கில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதெல்லாம் ஒன் நைன்ட்டி நைன் ருபீஸ். நான் ஓரலாக காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ கலர்ஸ், எவ்வளோ வெரைட்டியான கலர் இருக்குது. பார்க்க சூப்பராக மண் கிளாஸ் மாதிரியே இருக்கும். பேப்பர் கப்பு தான். புதுசாக டீ கிளாஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து ஈச் த்ரீ ருபீஸ் தான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குடிச்சிட்டு அப்படியே நம்ம யூஸ் அண்ட் த்ரோ கப்பு தூக்கி போடுவோம்ல, அது வந்து இந்த மாதிரி டிசைன்ஸாக ரெண்டு மூணு கலர்ஸில் இருந்துச்சு. எக்கச்சக்கமான நைன்ட்டி நைன் காம்போ ஆஃபர் இருக்குது. அதெல்லாம் தனி வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அதில் காமிக்காத மட்டும் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஃபில்ட்ரு ரெண்டு கிளாஸ் சேர்ந்த செட்டு நைன்ட்டி நைன், ரெண்டு கப்பு சேர்ந்த set ninety nine, tea டவரா and class இந்த செட்டு ரெண்டு செட்டு சேர்ந்ததே நைன்ட்டி நைன் ருபீஸ் தான். இந்த மாதிரி சில்வரில் நிறைய நைன்ட்டி நைன் கல கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. குட்டி குட்டி பவுல்ஸு, சர்விங் பவுலு, பிளேட்டில் வச்சு நம்ம சூப்பு ப சர்வ் பண்ணுற பவுல்ஸ், இது எல்லாமே நைன்ட்டி நைன் காம்போஸ் தான். நான் காமிக்கிறது எல்லாமே செட்டாக.
சின்ன சின்ன ஸ்மால் பவுல்ஸு இது எல்லாமே ஃபோர் செட்டுமே நைன்ட்டி நைன் தான். நல்ல குவாலிட்டி, சில்வர் ஹெவி வெயிட்டாக தான் இருந்துச்சு. மங்கில் நிறைய பிளேட் கொண்டு வந்திருந்தாங்க. சர்விங் பவுலு சூப்பரான இருந்துச்சு. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி லீஃப் மாதிரி இருக்கிறதெல்லாம் ஒன் தேர்ட்டி த்ரீ தான். செல்ஃபுக்கெல்லாம் நம்ம விரிச்சுக்கலாம். இது வந்து வாஷபிள், கட் பண்ணி விரிச்சிட்டு நம்ம வாட்டர்லேயே வாஷ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் டூ ஃபார்ட்டி ருபீஸ் தான். வாட்டரை அப்சர்வ் பண்ணக்கூடியது இருக்குது. இதெல்லாம் eighty four rupees. Micro cloth, dining table அந்த மாதிரி இதிலெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். தைப்பூசத்துக்கு எல்லாரும் மாலை போடுவீங்க, இருமுடி கட்டுறது, கோயிலுக்கு போடுறது, அந்த மாதிரி சம்மந்தமாக இருக்க காவி வேட்டியிலேருந்து எல்லா திங்ஸுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே மதுரை சூப்பர் சரவணா ஸ்டோரில் தான் இருக்குது. சரவணா ஸ்டோரில் இருக்க Gift items, நிறைய ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், கிச்சன் ஸ்வேர்ஸ்க்கெலாம் தனித்தனி வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள்.
எல்லாரும் லாங் டைமாக யூஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க. அந்த மேட்டை ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க பல கலர்ஸ் வெரைட்டிஸில். இது எல்லாமே seventy nine rupees. Basket set, holes இருக்க மாதிரி ரவுண்டு பேஸ்கெட்டு தான். செட் ஆஃப் த்ரீ இருக்குது, நைன்டி நைன் ருபீஸ். இதுலேயும் நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது. க்ரீன், ப்ளூ, ரெட், எல்லோ அந்த மாதிரி காம்பினேஷன்ஸில் வச்சுருக்காங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் பாக்ஸஸும் இருக்குது. அதுவும் நைன்டி நைன் தான். டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க இந்த டூ கண்டெய்னர்ஸும் நைன்டி நைன் தான். அதுலேயும் இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் இல்லாத கண்டெய்னர் ஏர்டைன் பாக்ஸும் நைன்டி நைன் தான். டூ பாக்ஸஸ் இருக்கும். நிறைய காம்போ பாக்ஸஸ் டப்பர் வேரில் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி டப்பர் வேர் பாக்ஸஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ், ரெண்டு பாக்ஸ் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்ல இருந்துச்சு. அதுலேயே கொஞ்சம் பிக் சைஸ் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் செவன்ட்டி நைனில் இருந்துச்சு. டப்பர் வேர்லாம் உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். லைஃப் லாங் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா, ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக. நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியான ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் நிறைய டிசைன்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டு ரெண்டரை கிலோக்கு மேலேயே ஸ்டோர் பண்ணக்கூடிய இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்டான பாக்ஸஸும் டப்பர் வேரில் இருக்குது. இதெல்லாம் two hundred and nine rupees தான். இதில் டூ பீசஸ் செட்டில் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு பார்த்தோம். இது வந்து three pieces set one seventy ஃபைவ்க்கு இருக்குது. அதே இது வெறும் டூ பீசஸ் மட்டும் வேணும்னா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு இருக்குது. லைட் வெயிட்டாக ஈஸியாக கேர் பண்ணிக்கிற மாதிரி போர்ட்டபிள் ரெயின் கோட்ஸ் தான். இதுவும் நிறைய வெரைட்டியான கலர்ஸில் இருக்குது. நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு போர்ட்டபிளாக வச்சுக்கலாம். இது வந்து வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். வாட்டர் பாட்டில் மட்டும் நம்ம ஹேங் பண்ணிக்கிட்டு போகிற மாதிரி இந்த மாதிரி பாட்டில்ஸ் இருக்குது. இதெல்லாம் வெறும் ninety three rupees. Massage oil கேன்ஸ்லாம் use பண்ணுறீங்க, ஆனால் மோஸ்ட்லி அந்த லிட்டு வந்து சீக்கிரமாக ரிப்பேர் ஆயிரும். கேன்ஸ் நல்லாயிருக்கும். அந்த லிட்டு மட்டும் தனியாக எங்கே கிடைக்குதுன்னு தேடுவீங்க. இங்கே இருக்குது. ரெண்டு லிட்டே வந்து சிக்ஸ்டி நைன் ருபீஸ் தான். மண் பாத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக பணியாரக்கல் கொண்டு வந்திருக்காங்க. ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். தனி ஜெக்கில் நிறைய வெரைட்டியான தனி ஜெக்ஸ்லாம் ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. சூப்பராக ஹோட்டலில் யூஸ் பண்ணுற மாதிரி நிறைய டிசைன்ஸாகவும் இருக்குது. வீட்லேயே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Three hundred sixty, three hundred அந்த மாதிரி சம்திங்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா two hundred and seventy five rupees தான். சில்வரில் இருக்கனால லைஃப் லாங்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய காம்போ கலெக்ஷன்ஸ்லாம் பிளாஸ்டிக்கில் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பிளேட் இது எல்லாமே வந்து செட்டாக இருக்கிறது எல்லாமே நைன்டி நைன் ருபீஸ் தான். சூப்பு, சர்விங் பவுல், பிளேட் அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. இதெல்லாம் சிங்கு கிட்ட கார்னரில் வைக்கிறது two hundred and nineteen rupees தான். ஸ்டெய்னர் நல்ல ஒரு ஃபைபரில் சூப்பராக இருக்குது, பெருசாக. கிச்சன்.